இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன். இந்த வீடியோவில் வர்ற மாதிரி 5 தலை நாகம் 7 தலை நாகம்லாம் உண்மையிலே இந்த உலகத்தில் இருக்கா இல்லையான்றதை இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி 5 தலை நாகம் உண்மையிலே உலகத்தில் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே இந்த மாதிரியான நாகம் இது வரைக்குமே எங்கேயுமே கண்டுபிடிக்கப்படலை. இது முழுக்க முழுக்க மதங்கள் சார்ந்த புராணங்களில் மட்டும்தான் காணப்படுது. கோவில்களில் காணப்படக்கூடிய சிற்பம், அப்புறம் இணையத்தில் பரவக்கூடிய ஒரு சில ஏஐ வீடியோ எடிட் பண்ண வீடியோஸ் தான் இந்த மாதிரி 5 தலை நாகத்தோட காணப்படுது. ஆனால் உண்மையிலேயே உலகத்தில் எங்கேயுமே 5 தலையோடையோ இல்லை 7 தலையோட நாகம்ன்றது தோன்றுறதே கிடையாது. ஆனால் உலகத்தில் 2 தலையோட இருக்கக்கூடிய நாகத்தை அங்கங்கே ஒரு சில இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி 2 தலையோட தோன்றது கூட ரொம்பவே அரிதானது. இது எப்படி தோன்றுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கருவுல இருக்கும் போது ஏதாவது ஒரு பாதிப்புனால அந்த கருவுல இருக்கக்கூடிய தலை வந்து ரெண்டா பிரியும். இது பாம்புகள்ல மட்டும் கிடையாது, எல்லா உயிரினங்களுக்குமே இது பொருந்தும். ஆனா இந்த மாதிரி கருவுல இருந்தே 2 தலை பிரியறதுன்றது ரொம்பவே அரிதான ஒண்ணு. இந்த மாதிரி 2 தலை பிரியறது ரொம்பவே அரிதான ஒண்ணா இருக்கும்போது 5 தலையெல்லாம் பிரியறது ரொம்ப ரொம்ப அரிதானது. என்ன சொல்லணும்னா அப்படி நடக்கிறது ரொம்பவே கஷ்டம். அப்படி ஒருவேளை 5 தலையோடயோ இல்ல 7 தலையோட ஒரு நாகம் பிரிஞ்சு உருவானா கூட அந்த 5 தலைக்குமே தனித்தனியான விஷம் தேவைப்படும். அந்த 5 தலைக்குமே தனித்தனியான உணவு குழல்கள் தேவைப்படும். அதோட அந்த 5 தலையில இருக்கக்கூடிய மூளைகள் சேர்ந்து ஒன்னா இயங்கணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பும் உருவாகணும். இது சொல்லும் போது இந்த அளவுக்கு காம்ப்ளிகேட்டடா இருக்கு. இப்படி ஒரு உயிரினம் உருவானுச்சுன்னா அது கருவுல உருவாகும் போதே கண்டிப்பா இறந்துரும். அப்படி ஒருவேளை இந்த மாதிரியான ஒரு பாம்பு உருவானா கூட அது பூமியில சர்வே ஆகுறன்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்த 5 தலையில ஒரு தலை இறந்துட்டா கூட மீதி இருக்கக்கூடிய அந்த 4 தலையோட இருக்கக்கூடிய உடல் வந்து அந்த 5வது தலையை இழுத்துக்கிட்டே எல்லா இடத்துக்கும் போகணும். அதோட அந்த இறந்த தலைக்கு வந்து ஏதாவது நோய் ஏற்பட்டா அது மொத்த பாம்பையுமே பாதிக்கும். இதனால இந்த மாதிரியான ஒரு பாம்பு வாழ்றதுன்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். இது முழுக்க முழுக்கவே புராணங்கள்ல சொல்லப்பட்டது. அதாவது ஆதிசேஷன், நாகராஜாக்கள் இந்த மாதிரி புராணங்கள்ல சொல்லப்பட்டதுதான். இந்த மாதிரி பல தலைகளோட கூடிய பாம்புகளோட சிலைகள் வந்து கோவில்ல இருக்கிறதுனாலயே சக்தியும் பாதுகாப்பும் ஒரு தெய்வீக ஆற்றலும் அந்த கோவில்ல இருக்குன்னு பல பேர் நம்புறாங்க. இந்த மாதிரியான பாம்புகள் இருக்கிறது மதங்கள் அடிப்படையில தானே தவிர உண்மையில இருக்குமான்றது ஒரு கேள்விக்குறிதான். இந்த மாதிரி பல தலைகளோட பாம்புகள் இருக்குதுன்றது ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு விஷயம் தான். ஆனா அறிவியல் ரீதியா பார்த்தா உண்மையில இந்த மாதிரியான ஒரு பாம்பு இருக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டம். இந்த மாதிரி பல தலைகளோட இருக்கக்கூடிய பாம்புகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட அடுத்து எதை பத்தி வீடியோ போடலான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.